அப்பா எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட்டு சொத்தை பூர்வீக சொத்து, அதனால் அப்பாவுக்கு சொத்தை எழுதி கொடுக்க உரிமை இல்லை அப்படின்னு வாதாடும் போது யார் அந்த கேஸை நிரூபிக்கணும்? ஒரு சொத்துக்கு வாதி பிரதிவாதி ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடும் போது யார் நிரூபிக்கணும், எப்படி நிரூபிக்கணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இந்த கோர்ட்டு மதுரை ஹைகோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு 27/3/2023. இந்த பிடிஎஃப்பை நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கேஸை வந்து நான் சுருக்கமாக சொல்கிறேன். இதில் வந்து அண்ணன் தம்பி பிரச்சனை தான். அண்ணன் செல்வகுமார், முருகன் வந்து தம்பி. இவர் வாதி செல்வகுமார், பிரதிவாதி முருகன். இதில் வாதியான செல்வகுமார் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போடுறாரு. அந்த கேஸில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்ட பிரதிவாதி முருகன் என் தம்பி. இந்த கேஸில் ரெண்டு விதமான சொத்தை பற்றி சுட்டி காட்டியிருக்கேன். அதில் ஒன்றாவதாக இருக்கிற சொத்து எங்கள் அப்பாவுக்கு சொந்தமானது. அந்த சொத்து அவர் எனக்கு 8/4/2013 செட்டில்மெண்ட்டு எழுதி கொடுத்தாரு. நான் அந்த செட்டில்மெண்ட்டு பத்திரத்தின் மூலம் அந்த சொத்தை எனக்கு சொந்தமாக்கி அந்த சொத்தில் சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு வீட்டு வரி, இபி எல்லாம் கட்டி நான் அனுபவிச்சுட்டு வரேன். எங்கள் அப்பா ஒன்றாவது சொன்ன அந்த சொத்து இருக்குல்ல, அந்த வீட்டில் தான் அவரும் இருந்தார். நானும் என் ஒய்ஃபும் கடந்த 10 வருஷமாக எங்கள் அப்பாவை பார்த்துக்கிட்டோம். பிரதிவாதியான என் தம்பி முருகன், என் தம்பி வந்து எங்கள் அப்பாவை பார்த்துக்கல. 5 வருஷம் எங்கள் அப்பா கிட்ட அவன் பேசுகிறதும் கிடையாது. என் தம்பிக்கும் என் அப்பாவுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. எங்கள் அப்பா சாகிற வரைக்கும் என் தம்பி அதே ஊரில் தான், பக்கத்து தெருவில் அவனுக்கு சொந்தமான வீட்டில் தான் இருந்தான். அந்த வீட்டையும் எங்கள் அப்பா தான் என் தம்பிக்கு கொடுத்தாரு. என் தம்பி எப்போவும் அன்பாக பாசமாக இருந்ததே இல்லை. அப்பா கிட்ட எப்பயுமே ஒத்து போனதே கிடையாது. இந்த நிலமையில என்னாச்சுன்னா, எங்கள் அப்பா ஒரு நாள் இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா இறப்புக்கு என் தம்பியும் அவனோட மனைவியும் வந்தாங்க. அந்த சமயத்தில் என் தம்பி என்கிட்ட வந்து, அண்ணா நான் இன்னொரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த ஒன்றாவதாக சொன்ன அந்த வீட்டில் நான் குடியிருந்துக்க பெர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்டான். நானும் சரி தம்பி தானே சரி கேட்குறான், சரி இருந்துட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வடக்கு பக்கம் அவனுக்கு கொடுத்துட்டேன். 2014 அந்த வீட்டில் குடியிருந்துட்டு வரான். அதாவது இது பார்த்திங்கன்னா ஒரே சொத்து தான், ஒரே வீடு தான். ஒரே வீட்டில் ரெண்டு போர்ஷன், ஒரு வீட்டை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒரு போர்ஷன் இவருக்கு, ஒரு போர்ஷன் இவருக்கு. அதாவது வடக்கு பக்கம் தம்பி, இன்னொரு பக்கம் இவர் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த புது வீட்லேயும் கட்டி முடிச்சிட்டான். ஆனாலும் கூட அந்த காலி பண்ணாமல் இருந்தான். இதனால் என் தம்பிக்கிட்ட போயிட்டு நான் எனக்கு வீடு இப்போ தேவைப்படுதுடா, நீ காலி பண்ணிடுறா அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் சரிண்ணா நான் காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணாமல் நாளை கடத்திக்கிட்டே போனார். சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு 2016 இவர் செல்வகுமார் என்ன பண்ணுறாரு, நோட்டீஸ் விடுறாரு. நோட்டீஸ் விட்டதுக்கப்புறம் அதை அவர் வாங்கிக்கிறார். அவர் தம்பி முருகன் வாங்கிக்கிட்டு அதுக்கு அவர் பதில் நோட்டீஸ் எதுவும் தரல. சரி, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் என்ன சொல்கிறாங்க, இது சிவில் கேஸு, நாங்கள் போலீஸில் தலையிட முடியாது, நீங்கள் போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இவர் என்ன சொல்கிறாருன்னா, என் தம்பியும் வீட்டு காலி பண்ண மாட்றான், போலீஸும் இதில் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கோர்ட்டு தான் தலையிட்டு வீட்டை வாங்கி எனக்கு திருப்பி தரணும், வீட்டை வந்து காலி பண்ணி தரணும் அப்படின்னு கேஸ் போடுறாரு. சூட் ஃபார் ரெக்கவரி பொசிஷன், அதாவது சுவாதீனத்தை மீட்டு தரணும் அப்படின்னு கேஸ் போடுறாரு. அவரோட தம்பியான முருகன் இந்த கேஸுக்கு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. வாதியோட வழக்கு பொய், வாதியான என் அண்ணன் செல்வகுமார் அவர் கேட்குற பரிகாரம் கிடைக்கக்கூடாது, வாதி சொல்லியிருக்கிற உறவு உண்மை, அவர் எனக்கு அண்ணன் தான், ஆனால் செட்டில்மெண்ட்டு எழுதி வச்சது உண்மை இல்லை, இந்த கேஸில் சம்மந்தப்பட்டு இருக்கிற சொத்து எனக்கும் வாதிக்கும் என்னோட இன்னொரு அண்ணன் மாடசாமிக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சொந்தமான பூர்வீக சொத்து. அதனால் பூர்வீக சொத்தை செட்டில்மெண்ட் பண்ண எங்கள் அப்பாவுக்கு எந்த உரிமையும் இல்லை. அந்த செட்டில்மெண்ட்டு பத்திரம் செல்லாது. எங்கள் அண்ணன் மட்டும்தான் எங்கள் அப்பாவுக்கு இறுதி சடங்கு செஞ்சான் அப்படின்னு சொல்கிறது உண்மை இல்லை. நானும் சேர்ந்து தான் இறுதி சடங்கு செஞ்சேன். அதை வேணும்னே அவன் மறைச்சி இருக்கான். சொத்தில் கூட்டு பங்கு எனக்கும் இருக்குது. நான் ஒரு கூட்டு பங்கு உரிமையாளர். இந்த வகையில் நான் வீட்டில் குடியிருந்துட்டு வரேன். நான் பிறந்த அன்னையில இருந்தே அந்த வீட்டில் தான் குடியிருந்துட்டு வரேன். Aadhaar card, voter ID, EB, என்னது ரேஷன் கார்டு எல்லாமே அந்த வீட்டு அட்ரஸில் தான் இருக்குது. செட்டில்மெண்ட்டு பத்திரத்தில் எங்கள் அப்பா ஒரு கிரைய பத்திரம் காட்டியிருக்காரு. அந்த கிரைய பத்திரம் வேறு சொத்துக்கு சொந்தமானது. அந்த பத்திரப்படி 69 சென்ட் தான் எழுதி கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன போர்ஷன் தான். அதில் வீடு எதுவும் இருக்கிறதா காட்டல. செட்டில்மெண்ட்டு பத்திரத்தில் ஒரு வீடு இருக்கிறதா காட்டியிருக்கு. ஆனால் எங்கள் அண்ணன் அவனோட கேஸில் 2 வீடு இருக்கிறதா காட்டியிருக்கான். அதனால் செட்டில்மெண்ட்டில் சொன்னதுக்கும் எங்கள் அண்ணன் கேஸில் சொன்னதுக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது. நான் இருக்க வீடு செட்டில்மெண்ட்டில் காட்டல. இந்த சொத்தில் 4ல் 1 பாகம் எனக்கு இருக்குது. அதே சமயம் நான் கூட்டு பங்கு உரிமையாளர் அப்படின்றதால சுவாதீனம், அதாவது ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்க முடியாது, சுவாதீன மீட்பு கேட்க முடியாது. ஏன்னா ஒரு கூட்டு பங்கு உரிமையாளருக்கு எதிராக இன்னொரு கூட்டு பங்கு உரிமையாளர் வந்து சுவாதீன மீட்பு வந்து கேட்க முடியாது, சுவாதீனத்தை மீட்டு தாங்கன்னு. நான் எங்கள் அண்ணனோட சொத்து உரிமையை மறுப்பதாலும் வழக்கு சொத்து எங்கள் அண்ணனுக்கு முழு உரிமை எதுவும் இல்லைன்னு நான் சொல்வதாலும் எனக்கு பாகம் இருக்குது அப்படின்னு கேட்கறதுனால எங்கள் அண்ணன் டிக்ளரேஷன்ஸ் தான் கேட்கணும். டிக்ளரேஷன் கேட்காம வெறுமனே ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டிருக்கான். அதனால் இந்த கேஸு செல்லாது. என் கூட பிறந்த சகோதரிங்க 4 பேர் இருக்காங்க. அவங்களும் இந்த சொத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க. அவங்களையும் இந்த கேஸில் சேர்த்துருக்கணும். எங்கள் அண்ணன் போட்டு இருக்கிற இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். வாதி தரப்பில் 4 சாட்சி விசாரிக்கிறாங்க, 6 டாக்குமெண்ட் உறுதி செய்யப்படுது. பிரதிவாதி சைடில் 2 சாட்சி விசாரிக்கப்படுறாங்க, 2 டாக்குமெண்ட்டு உறுதி செய்யப்படுது. அதில் ஒரு டாக்குமெண்ட்டு இந்த வாதி தரப்பில் வந்து குறுக்கு விசாரணை பண்ணுறாங்க, அதை கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணி செல்லாதுன்னு சொல்லிடுறாங்க. விசாரணை நீதிமன்றம் வாதிக்கு ஃபேவராக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதாவது செல்வகுமார் அண்ணனுக்கு இது ஃபேவராக வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. பிரதிவாதி என்ன பண்ணுறாரு, முருகன் ஃபஸ்ட் அப்பீல் போகிறாரு, அதுவும் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அப்புறம் மதுரை ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் போடுறாரு. பிரதிவாதி சைடில் ஆஜரான வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, சொத்து பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்தை செட்டில்மெண்ட் பண்ண முடியாது. நான் இதை கீழமை நீதிமன்றத்தில் சொல்லியும் கோர்ட்டு என் கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஒரு கூட்டு பங்கு உரிமையாளர், கூட்டு பங்கு உரிமையாளருக்கு எதிராக சுவாதீன மீட்பு பற்றி கேஸ் போட முடியாது. அதையும் கீழமை நீதிமன்றத்தில் சொன்னால் அவங்க அதை ஏற்றுக்கலை. நான் வாதியோட சொத்துரிமையை மறுக்கிறேன், இந்த சொத்தில் எனக்கும் பாகம் இருக்குது அப்படின்னு வாதம் பண்ணுறேன். அதனால் டிக்ளரேஷன் கண்டிப்பாக கேட்டிருக்கணும். டிக்ளரேஷன் கேட்காம ரெக்கவரி ஆஃப் Possession கேட்குறது தப்பு அப்படின்னு வாதாடின அதையும் கீழமை நீதிமன்றம் ஏற்கலை. என் கூட பிறந்த சகோதரிங்க இருக்காங்க, அவங்களையும் இந்த கேஸில் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னேன், அதையும் அவங்க கேட்கல. அதனால் கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை கேன்சல் பண்ணி என் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ரெண்டு சைட்லேயும் வாதத்தை கேட்ட நீதிபதி சொல்கிறாரு, இந்த கேஸில் சொத்து ஒரே சொத்து, ஆனால் வாதி பிரதிவாதி ரெண்டு பேரும் சொத்துக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க. பொதுவாக ஒரு சிவில் கேஸில் யார் வாதியாக இருக்காங்களோ அவங்க தான் அவரோட கேஸை நிரூபிக்கணும். ஆனால் ஒரு கேஸில் ஒரு சொத்துக்கு வாதி பிரதிவாதி ரெண்டு பேருக்கும் உரிமை கோரும்போது வாதிக்கு மட்டும்தான் பேர்டன் ஆஃப் ப்ரூஃபு இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதாவது கேஸை நிரூபிக்கிறது, ஒரு சொத்துக்கு ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு பேருமே நிரூபிக்கணும், ரெண்டு பேரும் டாக்குமெண்ட் கொடுத்து நிரூபிக்கணும். இரு தரப்பும் சொத்துரிமையை காட்டுற ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து கேஸை நிரூபிக்கணும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வாதியோட வாதம், சொத்து எங்கள் அப்பா சொத்து, எங்கள் அப்பா எனக்கு செட்டில்மெண்ட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி செட்டில்மெண்ட்டு பத்திரத்தை கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ரெவன்யூ ரெக்கார்ட்ஸும் அவர் பேரில் மாற்றிருக்காரு. கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்தில் 2 வீடு இருக்குது. அதில் ஒரு வீட்டில் இருக்க பிரதிவாதிக்கு பர்மிஷன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி டோர் நம்பரை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே டோர் நம்பரை செட்டில்மெண்ட்டு பத்திரத்துலேயே இருக்குது. ஆனால் பிரதிவாதி இதை பூர்வீக சொத்து, அதனால் பூர்வீக சொத்தை செட்டில்மெண்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதிவாதி சைடில் பட்டாவை ப்ரூஃபாக தான் தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த பட்டாவில் வாதி பிரதிவாதியோட அப்பாவான பால்ராஜ் பேர் தான் இருக்குது. ஆனால் இந்த வாதியோட பிரதிவாதி பேரோ பட்டாவில் இல்லை. இந்த வாதி பேரும் இல்லை, பிரதிவாதி பேரும் இல்லை, அவங்க அப்பா பேர் மட்டும்தான் இருக்குது. 3 பேர் பேர் இருந்தால் தானே கூட்டுப்பட்டாவில் இருந்தால் தான் அது பூர்வீக சொத்து. ஒருவேளை பிரதிவாதி சொல்கிற மாதிரி கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து பூர்வீக சொத்தாக இருக்கும்னா அவங்க அப்பா பால்ராஜ், இந்த வாதி செல்வகுமார், அப்புறம் பிரதிவாதி முருகன் பேர்லேயும் பட்டா இருந்திருக்கணும். ஆனால் வாதி பிரதிவாதி பேரில் பட்டா இல்லை, அவங்க அப்பா பேரில் தான் இருக்குது. செட்டில்மெண்ட்டு பத்திரத்தில் ஒரு வீடு தான் காட்டியிருக்காங்க, ஆனால் இன்னொரு வீடை காட்டலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்திரத்தில் ஒரு வீடு ஒரு சொத்து காட்டலன்னு சொல்லிட்டு அந்த பத்திரம் செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. இதர ஆவணங்களையும் வச்சு தான் சொத்தை தீர்மானிக்கலாம். பிரதிவாதியை வாதி எந்த வீடை காலி செய்ய சொன்னாரோ அந்த வீடு தான் அந்த பத்திரத்தில் காட்டப்பட்டிருக்கு. இந்த பிரதிவாதி இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து பூர்வீக சொத்துன்னு சொல்கிறாரு. அது பூர்வீக சொத்துன்னு சொல்கிறதுக்கு சிங்கிள் டாக்குமெண்ட்டை கூட அவர் ப்ரொடியூஸ் பண்ணலை. வெறுமனே அது பூர்வீக சொத்து அப்படின்னு சொன்னால் போதாது, கோர்ட்டில் நிரூபிக்கணும். இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து பூர்வீக சொத்துன்னு பிரதிவாதி நிரூபிக்கலை. அடுத்ததாக பிரதிவாதி பிறந்ததுல இருந்தே அந்த வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னார். Voter ID, Aadhaar card, ration card எல்லாமே அந்த அட்ரஸில் தான் இருக்கிறதா சொன்னார். அந்த ஐடி ப்ரூஃப் எதையும் கோர்ட்டில் சப்மிட் பண்ணலை. உண்மையாகவே அந்த மாதிரி எந்த ஐடி ப்ரூஃபும் அவர்கிட்ட இல்லை. சும்மாவே வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லேயும் உறுதிமொழியிலையும் சொல்லியிருக்காரே தவிர அவர் கைவசம் ஐடி ப்ரூஃபு இருக்குன்னு எதையும் சப்மிட் பண்ணலை. அதனால் இவர் பிறந்ததுல இருந்து அந்த வீட்டில் தான் இருக்கார் அப்படின்றதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் இதையும் ஒத்துக்க முடியாது. ஒரு சொத்து பூர்வீக சொத்து, அதை செட்டில்மெண்ட்டு பண்ணால் உரிமை இல்லை அப்படின்னு வாதாடும் போது அதுக்கான ஆதாரங்கள் கட்டாயமாக கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். சகோதரியை ஏன் இந்த சொத்தில் சேர்க்கலைன்னா அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. வாதி சொத்து தனக்கு சொந்தமானது, அதாவது செட்டில்மெண்ட்டு மூலமாக சொந்தமானது அப்படின்னு வாதம் பண்ணுறாரு. இந்த பிரதிவாதி தான் காலி பண்ண மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி தான் இவர் வாதியை வாதம் பண்ணுறாரு. மற்றவங்களை யாரும் இந்த சொத்துக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தான் இருக்கார். இது பூர்வீக சொத்துன்னு பிரதிவாதி நிரூபிக்கலை, அதனால் அந்த பெண் வாரிசுகள் இந்த கேஸுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த கேஸில் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் தான் கேட்டிருக்காங்க, டிக்ளரேஷன் கேட்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டைட்டில் ரொம்ப கிளியராக இருக்கும்போது டிக்ளரேஷன் கேட்க தேவையில்ல, வெறுமனே ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி பிரதிவாதியோட மேல்முறையீடை தள்ளுபடி பண்ணிடுறாங்க நீதிமன்றம். அதாவது என்ன ஆகுதுன்னா திரும்பவும் செல்வகுமாருக்கு தான் போயிடுது ஜட்ஜ்மெண்ட் வந்து அவருக்கு சாதகமாக தான் போகுது.
இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியும் பிரதிவாதியும் ஒரே சொத்துக்கு வாதம் பண்ணுறாங்கன்னா வாதி தான் நிரூபிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. வாதியும் பிரதிவாதியும் ரெண்டு பேரும் சொத்துரிமையை காட்டக்கூடிய ஆவணங்களை தாக்கல் செஞ்சு நிரூபிக்கணும். ரெண்டாவதாக, கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து பூர்வீக சொத்து, கூட்டு பங்கில் இருக்குது, பூர்வீக சொத்தை செட்டில்மெண்ட்டு பண்ண அப்பாவுக்கு உரிமை இல்லை அப்படின்னு வாதம் பண்ணும்போது இது பூர்வீக சொத்து தான் அப்படின்னு நிரூபிக்க ஆதாரங்கள் இருக்கணும். அதாவது இந்த ஈசி பட்டா, இந்த யூடிஆருக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் பூர்வீக சொத்துனா நிரூபிக்கணும்னா அவங்க பேர், நம்ம ஆன்செஸ்டர் பேரெல்லாம் வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்து அப்படி தான் நிரூபிக்கணும். சும்மா வாய்மொழியாகவே சொன்னால் செல்லுபடி ஆகாது. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். நாலா பக்கமும் பார்த்து தான் அவங்க தீர்ப்பு கொடுப்பாங்க. இந்த தீர்ப்பை வந்து கீழே பிடிஎஃப்பில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Thank you.